ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீக பகுதியில் அழகான உறவுகள் வெற்றிக்கான பாதை பாகம் மூன்றை பற்றி பார்க்கலாம். பகுதி நான்கு. நாம் அனைவரும் நமது உறவுகள் உறுதியாகவும் நிரந்தரமாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் அதை அடைவதற்கு நமது ஆளுமை தன்மையின் மாற்றம்தான் ஊடகமாக இருக்கிறது என்பதை நாம் ஒருபோதும் நினைப்பதில்லை. கோபமும் அகங்காரமும் மனிதர்களுக்குள்ளே இல்லாமல் இருந்தால் எந்த ஒரு உறவும் பிரச்சனை இல்லாமலும் வெற்றிகரமாகவும் இருக்கும். ஒருவர் தன்னை மாற்றிக்கொள்வதாலும் இந்த இரண்டு எதிர்மறை பண்புகளை ஒவ்வொரு அடியிலும் நீக்குவதாலும் மனிதர்கள் இணைந்து வருவார்கள். மேலும் இதயங்கள் நெருக்கமாகவும் பிறருக்கு எவ்வளவு அன்பு கொடுத்தீர்கள் என்பது ஒரு விஷயம் அல்ல. ஆனால் உங்கள் நடத்தையில் கோபமோ அகங்காரமோ நிறைந்து இருந்தது என்றால் நீங்கள் கொடுத்த அன்பிற்கு மதிப்பு இருக்காது. பல நேரங்களில் மனிதர்கள் தங்களுக்கு பிரியமானவர்களுக்கு அநேக விதமான பரிசுகளை கொடுக்கிறார்கள் அல்லது விடுமுறையை கொண்டாடுகிறார்கள், பார்ட்டி வைக்கிறார்கள் அல்லது அனைவரும் இணைந்து விருந்து உண்கிறார்கள் அல்லது ஒருவருக்கொருவர் பிறந்த நாள், திருமண நாள், மேலும் வேறு முக்கியமான நாட்களை அனைவரும் இணைந்து கொண்டாடுகிறார்கள். ஆனால் இவை அனைத்தும் தற்காலிகமானவை. உறவுகளில் நிரந்தர மகிழ்ச்சியை இவை கொடுக்காது. அதேபோல் ஒரு மனிதர் மற்றவர் வீட்டிற்கு தாமதமாக வருவதனால் கோபம் கொள்கிறார் அல்லது தன்னை அழைத்து பேசாததினால் அகங்காரம் வந்துவிடுகிறது. அன்பு என்பது இரு மனிதர்களுக்கு இடையே இருக்கின்ற நம்பிக்கை ஆகும். நம்பிக்கை இருக்கும் இடத்தில் குற்றச்சாட்டுகளோ எதிர் குற்றச்சாட்டுகளோ இருக்காது. மாறுபட்ட சூழ்நிலையில் நீங்கள் சந்தேகம் கொள்ளாமல் அமைதியாகவும் இனிமையாகவும் பேசவில்லை என்றால் அந்த பரிசுகளால் என்ன பயன்? பகுதி ஐந்து. இறுதியானது மிகவும் முக்கியமானது. இன்றைய உறவுகள் ஒருவருக்கொருவர் நல்ல முறையில் நேரத்தை செலவிடுவது குறைந்து கொண்டே செல்கிறது. ஆண் பெண் இருவருடைய வாழ்க்கையில் உள்ள தொழில்முறை இலக்குகள் அவர்களை ஒருவரை விட்டு ஒருவர் தூரமாக விலக்கி வைத்திருக்கிறது.
ஒருவருக்கொருவர் நேரத்தை செலவு செய்வது, பிரச்சனைகளை ஒருவரோடு ஒருவர் குடும்ப உறவினர்களோடும் விவாதங்கள் செய்து அதன் பிறகு அதற்கான தீர்வை காண்பது போன்றவை உறவுகளை அழகானதாக ஆக்கும். எனவே ஒருவருக்கு ஒருவர் ஒன்றாக இருப்பதற்கு சாப்பாட்டு நேரத்தையோ அல்லது மாலை நேரங்களிலோ நேரத்தை ஒதுக்க வேண்டும். மேலும் வீட்டிலும் அலுவலகத்திலும் செலவிடும் நேரத்தில் சமநிலையை கொண்டு வர வேண்டும். அதேபோல் நாள் முழுவதும் ஒருவருக்கு ஒருவர் பேசுவது, குடும்பத்தினருடன் இருப்பது போன்றவை உறவை தொடரச் செய்கிறது. மேலும் அவர்களை மகிழ்ச்சியுடன் வைத்திருக்கிறது. ஓம் சாந்தி.